இன்றைக்கி நம்ம கிழங்கா மீன் வச்சு meenkulambu செய்ய போகிறோம். இந்த meenkulambu ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட முட்டை பொரியல் மட்டும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு நாக்கிலே நிற்கும். முட்டை பொரியல் வித் meenkulambu அவ்வளோ அல்டிமேட்டான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம meenkulambu எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இப்போ 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஒரு செகண்ட் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்தில் வெங்காயம் மேலே இருக்க அந்த தோலெல்லாம் நல்லா உறிஞ்சு வரும்ல, இந்த ஸ்டேஜில் 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 3 தக்காளியை இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேன். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சுடு தண்ணியில் 100 கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்திருந்தேன். அதை நல்லா திக்காக கரைச்சி எடுத்து அது கூட 50 கிராம் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதுக்குள்ள தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு இது கூட ஒரு மாங்காய் சேர்த்துருக்கிறேன். குழம்பு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. இதில் கடைசியாக நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு அது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்து அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா போதும். கிழங்கா மீன் நல்லா வெந்து வந்துடும். 3 நிமிஷத்துக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா கிழங்கா மீன் குழஞ்சிரும். 3 நிமிஷமே போதுமான அளவாக இருக்கும். குழம்பு அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 1 மணி நேரம் இல்லைன்னா 1/2 அன் ஹவர் கழித்து குழம்ப சூடான சாத்து கூட சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சுவையான கிழங்கா மீன் ரெடி ஆகிட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Thank you.